திருப்பரங்குன்றத்தில் களம் இறங்கும் திருமாறன் ஜி வெளியான கள நிலவரம், வெற்றி வாய்ப்பு இப்படி இருக்கு. வரும் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 11 மாதங்களே இருக்கும் நிலையில் தேர்தல் களம் அனல் பறக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் திமுக கூட்டணிக்கு சவால் விடும் வகையில் களத்தில் இறங்கி தேர்தல் பணியை தொடங்கி வருகிறது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள். இதில் மதுரையில் தற்பொழுது பாஜக சார்பில் மதுரை தெற்கு தொகுதி மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய 2 தொகுதிகள் தற்பொழுது பாஜக போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது என்றும் மற்ற தொகுதிகள் அடுத்தடுத்து வரும் நாட்களில் தெரிய வரும் என கூறப்படுகிறது. இதில் மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதியில் பாஜக சார்பில் தாமரை சின்னத்தில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர் திருமாறன் ஜி போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதுரையில் திருமாறன் ஜி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் அந்த தொகுதியை விட்டுக் கொடுத்து பாஜகவுக்காக தேர்தல் பணியாற்றி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இரண்டாம் இடம் பிடிக்க திருமாறன்ஜியும் முக்கிய காரணமாக இருந்தார். அந்த வகையில் கடந்த முறை மதுரை நாடாளுமன்ற தொகுதியை விட்டுக் கொடுத்த திருமாறன்ஜிக்கு இந்த முறை சட்டசபை தேர்தலில் பாஜக சார்பில் தாமரை சின்னத்தில் திருமாறன் ஜி களம் இறங்குவது உறுதி என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. மேலும் திருப்பரங்குன்றம் தொகுதி வரலாற்றில் 1957இல் சின்னப்பா தேவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் முதல் தற்பொழுது ராஜன் செல்லப்பா வரை முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் முழுக்க முழுக்க திருப்பரங்குன்றம் தொகுதி முக்குலத்தோர் தொகுதியாகவே பார்க்கப்பட்டு வருவதால் திமுக மற்றும் அதிமுக சார்பில் முக்குலத்தோர் வேட்பாளர்களை மட்டுமே களமிறக்கி வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் முக்குலத்தோர் அல்லாத ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினால் முக்குலத்தோர் சமூகத்தின் எதிர்ப்புக்கு அந்த கட்சி உள்ளான வரலாறும் திருப்பரங்குன்றம் தொகுதியில் உண்டு. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் முக்குலத்தோர் சமூகம் அல்லாத ஒரு வேட்பாளருக்கு பாஜக சீட் கொடுத்து முக்குலத்தோர் சமூகத்தின் எதிர்ப்புக்கு உள்ளாக நிச்சயம் பாஜக விரும்பாது என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த திருமாறன் ஜி பாஜக வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிட இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் பாஜகவின் வெற்றி திருப்பரங்குன்றம் தொகுதியில் உறுதி செய்யப்பட்டு விட்டது என தேர்தல் களம் உணர்த்துகிறது. மேலும் இதற்கு முன்பு கந்தசஷ்டி கவசத்தை இழிவு செய்த கருப்பர் கூட்டம் விவகாரத்தில் அப்போது மாநில தலைவராக இருந்த மத்திய அமைச்சர் எல் முருகன் நடத்திய வேல் யாத்திரை முருகன் குடியிருக்கும் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் தொகுதி மக்களிடம் பாஜகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோன்று பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை திருப்பரங்குன்றம் தொகுதி மக்கள் மத்தியில் பாஜகவுக்கான ஆதரவு மிகப்பெரிய அளவில் பெருகியது. மேலும் இந்த தொகுதியில் திருமண விழா, கோவில் திருவிழா என அனைத்து நிகழ்வுகளிலும் திருப்பரங்குன்றம் தொகுதி மக்களின் அழைப்பை ஏற்று தவறாமல் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு வரும் திருமாறன்ஜியை அந்த தொகுதியில் பெரும்பாலான மக்கள் தங்கள் குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வருகின்றனர். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் தொகுதி வரலாற்றில் முக்குலத்தோர் சமூகத்தினர் மட்டுமே வெற்றி பெற்று வந்த தொகுதியாக இருந்து வருவதால் இந்த தொகுதி முக்குலத்தோர் தொகுதியாகவே பார்க்கப்பட்டு வரும் நிலையில் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த திருமாறன்ஜி பாஜக சார்பில் வேட்பாளராக களமிறங்கி தாமரை சின்னத்தில் போட்டியிட இருப்பது பாஜகவுக்கான வெற்றி மிக பிரகாசமாக உள்ளதை திருப்பரங்குன்றம் தேர்தல் கள நிலவரம் உறுதிப்படுத்துகிறது.
உங்கள் Dinaseval.